Hezbollah இயக்கம் இனிமேல் எப்படி இயங்கும் அப்படிங்கிற ஒரு மில்லியன் டாலர் கேள்விக்கு ஏறக்குறைய விடை வந்துருச்சு. அதாவது தலைவரை அறிவிச்சிருக்கார்கள். அந்த தலைவரோட செயல்பாடு களத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வரும் நாட்கள்ல தான் தெரியும். இருந்தாலும் ஹாசம் சைஃபுதீன் அப்படிங்கிற நபர் தான் புதிய தலைவர், எதுக்கு ஹிஸ்புல்லாவுக்கு அப்படின்னு அறிவிச்சிருக்கார்கள். இவர் எப்படி கொண்டு போவார் அப்படின்னு தெரியல அப்படின்னு சொன்னாலும், ஏற்கனவே இவரோட ட்ராக் ரெக்கார்டு அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்கா ஹிஸ்புல்லாவோட பழைய தலைவர் ஹசன் நசரல்லா அதுக்கு ஈக்குவலான இடத்துல தான் இவரையும் வச்சு பார்க்குது அப்படிங்கும் போதே கொஞ்சம் டேஞ்சரான ஆள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஹாசம் சைஃபுதீன் அப்படி என்ன டேஞ்சர் அப்படின்னா, அமெரிக்கா கண்ணில் உறுத்துது அப்படின்னா ஏதோ ஒரு வலுவான ஒரு டேஞ்சரா இருக்கணும் அப்படிங்கிறதான். ஹசன் நசரல்லாவுக்கு ஈக்குவலா அடுத்து இவர் டேக் ஓவர் பண்ணுவார் அப்படின்னு அப்பவே அமெரிக்கா கணிச்சு வச்சிருக்கு. அதனால தடை பட்டியல்லையும் இருக்கக்கூடிய நபர் தான். சரி, இவர் ஹிஸ்புல்லா அமைப்புல என்ன மாதிரியான தொடர்பு அப்படின்னா, என்டையர் ஃபினான்ஸை இவர் தான் கண்ட்ரோல் பண்றார். ஹிஸ்புல்லா அப்படிங்கிறது ஒரு பெரிய அமைப்பு அப்படின்னு சொல்றோம். நாட்டோட இராணுவம் சாராத ஒரு இராணுவம், அந்த பிராந்தியத்துல கடுமையான செல்வாக்குல இருக்கக்கூடிய ஒரு இயக்கம். ரொம்ப சீரா அதோட இராணுவ கட்டமைப்பு, அதோட போஸ்டிங், சேலரி, சேலரி ஹைக், இந்த மாதிரி பல விஷயங்களையும் சரி, அதுக்கடுத்து இவர்களோட உலகம் பூரா இருக்கக்கூடிய டிரான்சாக்ஷன்களும் சரி, அதே மாதிரி இந்த இயக்கங்களுக்குன்னு சொத்துக்கள் அப்படிங்கிறது மறைமுகமான சொத்துக்கள் நிறைய இருக்கும். அதன் மூலியமா ரெவென்யூ இந்த மாதிரி பல விஷயத்த ஜென்ரேட் பண்ணுவார்கள் ஃபினான்ஸ் ரீதியா. அதை ஸ்மெல் பண்றதுக்கு அப்படின்னு ரவுண்ட் the clock இஸ்ரேலோட உளவுத்துறை, அமெரிக்காவோட உளவுத்துறையெல்லாம் பெரிய அளவுல கழுகு கண்ணை வச்சு சுத்தி வரும். இதுல இருந்து தப்பிச்சு இதை கட்டமைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். எல்லா இயக்கங்களுக்கும் உண்டான அதே லெவல் சேலஞ்ச் ஹிஸ்புல்லாவுக்கு இருக்குமான்னு கேட்டா இங்க கூடுதலா இருக்கும். ஏன்னா ஹிஸ்புல்லா ஓரளவுக்கு நாடு சாராத ஒரு இராணுவம் அப்படிங்கிற ஒரு கேட்டகிரியில வந்து பெரிய அளவு வெளிப்படையா நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியது வரும். அதனால இவர்களோட ஃபினான்சியல் ஸ்ட்ரக்சரை கொண்டு போறதும் கட்டமைச்சு காப்பாத்துறதும் ஒரு சவாலான விஷயம். அப்படிப்பட்ட விஷயத்த காலங்காலமா நீண்ட நாட்களா செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் ஹிஸ்புல்லா அமைப்புல இந்த ஹசீம் சைஃபுதீன். அதனால டார்கெட் வலுவான டார்கெட்டை தான் அடுத்த லீடரா கொண்டு வந்திருக்கார்கள். கொள்கையில எப்படி அப்படிங்கிறதா, கொள்கையில கேட்கவே வேணாம், ஹசன் நசரல்லா மாதிரியே தான் கொள்கை அப்படிங்கிறது. அவர்களுக்கான கொள்கையில பிடிப்பா இருக்கக்கூடிய நபர். ஈரானோட இவருக்கான தொடர்பு ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா இதை பிராக்சி தானே, ஈரானோட பிராக்சி தான். ஈரானோட எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கார் அப்படிங்கிறதான் இங்க அடுத்த லெவல்ல இவரையும் தூக்கிட்டு போகும், ஹிஸ்புல்லா அமைப்பையும் தூக்கிட்டு போகும். அதே மாதிரி அந்த தொடர்பு, இவரோட கொள்கை பிடிப்பு எல்லாத்தையும் பொறுத்து தான் அமெரிக்காவாகட்டும் இல்லை இஸ்ரேலோட உளவுத்துறையாகட்டும் இவருக்கான டிக்கெட்டை கிழிக்கிறதோட வேகம் தீர்மானிக்கப்படும். இவருக்கான டிக்கெட்டை கிழிக்கிறதுக்கு ரொம்ப காலமா போராடிக்கிட்டு தான் இருக்கார்கள். அதனால ஏற்கனவே குறி வச்சாச்சு. அந்த குறியில இருந்து தப்பிச்சு தப்பிச்சு வந்திருக்காரு. இப்ப தலைவரா பதவி ஏற்றதுக்கு அப்புறம் எவ்வளவு நாள் தப்புவார் அப்படிங்கிறத தாண்டி எல்லா தலைவர்களுக்கும் உண்டான பிரச்சனை இவருக்கு இல்லை, கூடுதலா இருக்கு. ஏன் அப்படின்னா முப்பது வருஷத்துக்கு மேல வழிநடத்தி சென்ற தலைவர் இல்லை. அந்த தலைவர் அப்படிங்கிறவரு இயக்கத்தை வழிநடத்துறதாகட்டும், மக்களோட கிட்ட பேசுறதாகட்டும், இதுல எல்லாம் கணிசமான செல்வாக்கு. நமக்கு பிடிக்குது பிடிக்கலங்கிறத தாண்டி இவ அவரோட ஹசன் நசரல்லாவோட இயல்பு அப்படின்னு சொல்லி எல்லா நாட்டு ஏஜென்சிகளும் எழுதுறது இதுதான். அதனால அதை நம்ம பேசிதான் ஆகணும். அந்த கேட்டகிரியில இவர் எங்க வராரு அப்படின்னா பினான்சியலா ஓகே, ஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்ணிடுவாருன்னு எடுத்துக்கலாம். போர் திட்டமிடல் அதை எப்படி கொண்டு போக போறாரு, அதே சமயம் இந்த இயக்கத்தோட கொள்கைகளை வலுவா மக்கள் மத்தியில தொண்டர்கள் மத்தியில எப்படி அதே அளவுக்கு பேசு திறனோட கொண்டு போவாரா அப்படிங்கிற விஷயம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அது செயல்ல தெரிஞ்சு போயிடும். ஏன் அப்படின்னா இவரை இந்த இடத்துக்கு கொண்டு வரோம் அப்படிங்கிறக்காக ச பொலிட்டிக்கல் கூட்டத்துக்கு பொலிட்டிக்கல் ரேலிக்கெல்லாம் ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கார்கள். அதனால தெரிஞ்ச மூஞ்சி தான், எல்லாருக்கும் ஈர்க்கக்கூடிய ஒரு மூஞ்சி தான். கண்ணும் காணாத இருந்த நபரை தூக்கிட்டு வந்து வச்சுட்டார்கள் அப்படிங்கிற பேச்சு இங்க கிடையாது. எப்படி இஸ்மாயில் ஹனி இறந்த அப்பாடு சிங்வாரை போட்டார்களோ, ஆனா அவர் டனலுக்குள்ள இருக்கிறனால பெரிய அளவு மைலேஜ் அவர்னால கொடுக்க முடியல. ஆனா அந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறது அமெரிக்கா இஸ்ரேலோட நிலைப்பாடு. அதனாலதான் வேகமா இவருக்கும் கட்டம் கட்ட ஆரம்பிச்சிருக்கார்கள். இதுல இவரை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது எங்க அப்படின்னா ஈரானோட தொடர்பு. ஈரான் கூட இவருக்கு எப்படிப்பட்ட தொடர்பு, நல்ல தொடர்பு இல்லை, நல்ல பிள்ளை பேர் இல்லை அப்படின்னா தலைவராகவே ஆயிருக்க முடியாதுங்கிறது யதார்த்தமான உண்மை. நல்ல தொடர்பே இருக்கு, சம்மந்தி வகையிலே தொடர்பு இருக்கு அப்படிங்கிறதான். இவரோட பையனுக்கு ஈரானோட முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் சுலைமானியோட பொண்ணை தான் கட்டியிருக்கார்கள். அப்ப ஈரானோட உறவு வலுவாதான் இருக்கு. மாமனாரை கொன்னதுக்கு அமெரிக்காவை பழி வாங்குற கடமையும் இவருக்கு இருக்கு. தன் இயக்கத்தோட தலைவரை கொன்ன பழி வாங்குற கடமையும் இவருக்கு இருக்கு. அது போக இவர் சிறப்பா செயல்படலை அப்படின்னா எஜமான் ஈரானை நோக்கி இஸ்ரேல் நகர்ந்து போயிடும். இவர் எவ்வளவு காலம் சிறப்பா செயல்படுறாரோ அதுதான் ஈரானுக்கான ஒரு பஃபர் டைமா இருக்கும். ஏன்னா இந்த பக்கமே ஃபோக்கஸ் போகும். காசால எப்படி ஒட்டுமொத்தமா முடிச்சு கட்டிட்டோம், லெபனான் பக்கம் திரும்புவோம் அப்படின்னு இஸ்ரேல் திரும்பிச்சு. அங்க எவ்வளவு தூரம் இழுத்தடிக்க முடிஞ்சோ அதுவரையும் லெபனானுக்கு ஒரு பஃபர் டைமா இருந்துச்சுங்கிறது யாருமே கணிக்காததுதான். இப்ப நடக்கும்போது கணிக்க முடியுது. ஆனா இதுக்கு அடுத்து ஈரானுக்கும் இவரோட ரெண்டாம் கட்ட தலைவர் இப்ப வந்திருக்க ஹசீம் சைபுதீனோட செயல்பாடு தான் பஃபர் டைம் அப்படிங்கிற ரேஞ்சில் போய் நிக்கிற அளவுக்கு நிலைமை மோசமாயி போச்சு. அதனால இவர் எவ்வளவு தூரம் தாக்கு பிடிக்கிறாரு, எவ்வளவு ஆக்டிவா இயக்கத்தை கொண்டு போறாரு, இஸ்ரேலுக்கு தலைவலி கொடுக்குறாருங்கிற பொறுத்து தான் ஈரானோட பஃபர் டைமே இருக்கு. அதனால ஹிஸ்புல்லா அமைப்புக்கு அடுத்த வலுவான தலைவர் அப்படின்னு இவர் பேரை சொன்ன உடனே எல்லா ஏஜென்சிகளும் எழுத ஆரம்பிச்சிருக்கார்கள். செயல்பாடு பொறுத்து ஈரானோட பஃபர் டைம் முடிவு பண்ணப்படும். இந்த இடத்துல ஹசன் நஸ்ரல்லா முப்பது வருஷத்துக்கு மேல, ஏறக்குறைய கரெக்டா சொல்ல போனா முப்பத்தி ரெண்டு வருஷமா தண்ணி காட்டிட்டு இருந்த மனுஷன்தான். அவரையே தட்டி தூக்கிருச்சு இஸ்ரேல். அதனால இவர் எவ்வளவு தூரம் தண்ணி காட்ட முடியும் அப்படிங்கிறது இவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மூன்றாவது சவால். இந்த மூன்று சவாலையும் தட்டி எந்திரிச்சு மேல வர்றதுக்கான காலம் இருக்கா அப்படின்னு கேட்டா, லெபனானுக்குள்ள இஸ்ரேல் படைகள் வருது. லெபனானோட நிலப்பரப்பை தூக்கி சாப்பிட தயாராயிட்டார்கள். ஈரான் படைகள் அனுப்புறேன் அப்படின்னு இருக்கார்கள். படைகள் அனுப்புவார்களா அது தெரியல. அதே மாதிரி மத்திய கிழக்குல இருந்து வளைகுடா வரை உள்ள நாடுகள் ஏதாச்சும் உதவிகள் செய்யுமா அப்படிங்கிறதும் தெரியல. இது பூரா நடக்கணும். அதனால இக்கட்டான நிலைமையில புதுசா பதவி ஏற்றிருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவோட தலைவர் என்ன செய்வார் அப்படிங்கிறது பெரிய சவாலான கேள்வி. அதை தாண்டி இவருக்கு டிக்கெட் கிழிச்சு கொடுக்கறதுக்கு இஸ்ரேல் இந்நேரம் பல ரூட்டுகளை எடுத்திருக்கும். ஏன்னா தலைவரா அறிவிக்கணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அறிவிக்க வாய்ப்பு இருக்குங்கிற நபர்களை பூரா ஸ்கெட்ச் போட்டு தூக்கியாச்சு. அதுலயும் இவரை தூக்கிட்டாங்க அப்படின்னா பெரிய அளவுல இந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரக்சரை ஒரு உரசு உரசிடலாம். அதனால இஸ்ரேல் ஆகட்டும் அமெரிக்காவாகட்டும் களத்துல இன்னமும் வீரியமா இறங்குவாங்க. ஹசன் நசரல்லா பிரைம் டார்கெட் மாதிரியே இவரும் பிரைம் டார்கெட் தான். பேரை அறிவிச்சனால மட்டுமே கிடையாது, பேரை அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே பிரைம் டார்கெட். ஏன்னா ஹிஸ்புல்லாவோட என்டையர் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரக்சரையும் இவர் தான் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தனால என்னைக்கோ வச்சாச்சு குறி. இப்ப பதவி ஏற்று சிக்க போறாரா இல்ல இவரும் கொஞ்சம் காலம் தப்பிச்சு ஓடுவாரா அப்படிங்கிறலாம் வரும் நாட்கள்ல தெரியும். ஆனா இவரோட செயல்பாடு மட்டும்தான் ஈரானோட பஃபர் டைம் அப்படிங்கிறத அடிச்சு சொல்லலாங்கிறது யதார்த்தமான உண்மை.